திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய முதலாம் திருமுறை. தலம் திரு ஈங்கோய்மலை. திருச்சிற்றம்பலம். வானத்து உயர் தன்மதி தோய் சடை மேல் மத்த மலர் சூடி. வானத்து உயர் தன்மதி தோய் சடை மேல் மத்தம் மலர் சூடி தேன் ஒத்தன மென்மொழி மான்விழியாள் தேவி பாகமாம். தேன் ஒத்தன மென்மொழி மான்விழியாள் தேவி பாகமாம். காணத்து இரவில் எரி கொண்டு ஆடும் கடவுள் உலகு ஏத்த ஏனந்திரள் வந்து இழியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. ஏனந்திரள் வந்து இழியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. ஈங்கோய் மலையாரே. ஈங்கோய் மலையாரே. சுவாமி மரகதாச்சலர் திருவடிகள் போற்றி போற்றி. அவர் உடனமர் தேவி மரகதவள்ளி தாயார் திருவடிகள் போற்றி போற்றி.